புதுக்கோட்டை மச்சுவாடி சீனிவாசன் நகர் ஒன்னாம் வீதி பகுதியில் உள்ள ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன், செல்லாயி அம்மன், சின்ன கருப்பர், பெரிய கருப்பர் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த யாகசாலையில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு யாகங்கள் நடத்தப்பட்டது. பின்னர் மேல வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீரை தலையில் சுமந்தவாறு கோயிலை சுற்றி ஊர்வலமாக வந்து மந்திரங்கள் முழங்க கருடம் வட்டமிட மந்திரங்கள் முழங்க கருடன் வட்டமிட கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றினர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு புனித நீரானது தெளிக்கப்பட்டது. பின்னர் நாகமுத்து மாரியம்மன், செல்லாயி அம்மன், சின்ன கருப்பர், பெரிய கருப்பருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு மகா தீபார்த்தனை காட்டப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனை முன்னிட்டு பக்தர்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு வழங்கப்பட்டும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. கோவில் நிர்வாகிகளான முத்தால் என்ற முத்துக்குமார், மனோகரன், கனகராஜன் ஆகியோர் கும்பாபிஷேக விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர்.